வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எக்கச்சக்கமான ரெஸ்லிங் நியூஸ் அள்ளிட்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த பேப்பர் சர்வீஸ் சீரிஸை பற்றி எக்கச்சக்கமான அப்டேட் வந்திருக்கு, தெறிக்க விடுற அப்டேட்ல வந்திருக்கு. அதெல்லாம் என்னன்றதை ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இதே போல இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸை பார்க்குற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்க. டபிள்யூ டபிள்யூஇல ஜாக் ஸ்வாகர் என்று அழைக்கப்பட்ட இவர் தான் டபிள்யூ டபிள்யூஇயை முட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ரியல் ஃபைட்டிங் போய் அங்கேயும் ஜெயிச்சுட்டு அதுக்கு வந்து டபிள்யூ டபிள்யூஇ வாழ்த்தலாம் தெரிவிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து டபிள்யூ டபிள்யூ வருவாருன்னு எதிர்பார்த்த நம்ம இவர்கிட்ட, ஆனால் இவர் AEW பக்கம் ஜாக் ஸ்வாகர் அங்கே போய் ஜாக் ஹேகர்ன்ற மாதிரி மாற்றப்பட்டது பேர். அது இல்லாமல் அங்கேயே வந்து நல்ல நல்ல மேட்சஸ் கொடுப்பாரு, நல்ல நல்ல பெரிய சாம்பியன்ஷிப்லாம் ஆவாரம் எதிர்பார்க்கப்பட்ட அவர் ஒரு சின்ன லெவல்லே தான் வச்சிருந்தாங்க. கடைசி வரைக்கும் அவருக்கு வந்து எந்த வித பெரிய புஷ்லாம் கிடைக்கல. இப்படிப்பட்ட அவர் வந்து இப்போ வந்து ஏஇடபிள்யூலையும் அவரோட கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சு. அவர் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் வந்து மீண்டும் டபிள்யூ டபிள்யூக்கு ஒரு வாரம் எதிர்பார்க்கப்பட்ட அவர் வந்து இப்போ வந்து ரிசல்ட் பண்ணுறதே கிடையாது, இனிமேல் நான் ரிசல்ட் பண்ண போகிறதில்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. என்னோட பிஸ்னஸை பார்க்க போகிறேன், கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் ரெண்டல் பிஸ்னஸ் நான் போய் பார்க்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் பிஸ்னஸில் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் என் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் என்னோட பசங்களுக்கு நல்ல அப்பாவாக நான் இருக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ வந்து அவர் ரெஸ்லிங்லேருந்து ஒதுங்குவதாக இப்போ தகவல் வெளில கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் அடுத்ததான் நடக்க போகிற Survivor series வார் கேம்ன்ற பேப்பர் வியூவில் அடுத்ததாக பால் ஹியூமன் வந்து ரிட்டர்ன் வரலான்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. பிளட் லைன் எல்லாம் அடிச்சு துவைச்சி வெளில அனுப்பப்பட்ட பால் ஹியூமன் roman Reigns இல்லாதனால பால் ஹியூமனுக்கு ஆதரவு இல்லாமல் இருந்துச்சு. அப்படிப்பட்ட பால் ஹியூமன் இப்போ வந்து பிளட் லைனுக்கு எதிராக வந்து roman Reigns டீமுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த இடத்துல உள்ள வரலாம், வந்து வந்து அவரால் முடிஞ்ச உதவி செஞ்சு roman Reigns டீமை ஜெயிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. மீண்டும் வந்து பால் ஹியூமன் வரப்பறம் அதே போல் சிஎம் பங்கு சர்வே சீரியஸுக்கு வார் கேமில் வந்து அந்த பேப்பர் வியூவில் வரப்போறார், அப்பியரன்ஸ் கொடுக்க போறார். ட்ரூ மெக்கின்டயர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவர் வந்து எங்கேயுமே மேட்ச் விளையாடல, எங்கேயுமே வரல. இப்படிப்பட்ட சிஎம் பங்கு இப்போ சர்வே சீரியஸ்ல அப்பியரன்ஸ் கொடுக்கலான்ற மாதிரி எதிர்பார்க்க. அடுத்த சர்வீஸ் சீரியஸோட மெயின் ஈவெண்ட்டான war game bloodline versus Roman Reigns. இந்த டீமை பார்த்தீங்கன்னா Roman Reigns and Sami Zayn and Jey Uso Jimmy Uso நாலு பேர் இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிளட் லைன் சேர்ந்த சோலசிக்கா, அதுக்கப்புறம் ஜாக்கா ஃபேக்டரி, டாமா டோங்கா, டேமால அவங்க நாலு பேர் இருக்காங்க. ஒரு வார் கேமுக்கு அஞ்சு அஞ்சு பேர் தேவை. அதனால இப்போ அவங்க ரெண்டு டீம் வந்து அஞ்சாவது மெம்பரை இப்போ தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. அஞ்சாவது மெம்பரை தேடி ஓடிக்கிட்டு இருந்த இவங்க வந்து ஒரு பக்கம் seth Rollins ரெண்டு பேருமே மல்லு கட்டி இழுக்க முயற்சி பண்ணாங்க. அது இந்த வாரம் RAWல பார்த்தா. ஆனால் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா seth Rollins வரமாட்டாருன்னு சொல்லிட்டார். ரெண்டு பக்கமும் எனக்கு ரோமன் ரிங்ஸையும் பிடிக்கல, ஒன்னையும் பிடிக்கல அப்படின்ற மாதிரி ஓப்பன சோலசி கேட்ட சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து என்னை அழைச்சதுக்கு நன்றின்ற மாதிரி செமி ஜெயின்ட்ட சொல்லிட்டாரு. ஆனால் நான் வரப்போறதில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து பிரசன்ட் ரீடுக்கு சப்போர்ட் பண்ணி அடுத்த வாரம் என்ன நடக்கும், பிரசன்ட் ரீடுக்கு சப்போர்ட் பண்ணி பிளட் லைன் உள்ள வந்து seth Rollins க்கு எதிராக வருவாங்க. அந்த இடத்துல வந்து மற்ற மற்ற வந்து Roman Reigns team member Seth Rollins support பண்ணி வருவாங்க. இந்த எபிசோடு முடிஞ்சு போச்சு, அடுத்த வாரம் எபிசோடு முடிஞ்சு போச்சு. அதை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டுட்டோம். அந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் வந்து இதுதான் ரிசல்ட்டாக இவங்க தான் பிளட் லைனுக்கு வார் கேமில் வரப்போகிறாங்களா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது. இது வந்து ஒரு சின்ன ஹிண்ட் தான், இவங்களும் வரப்போகிறது இல்லைன்ற மாதிரி தான் இப்போ ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. அந்த ஸ்டோரி லைனை தான் உருவாக்கியிருக்காங்க. ஆனால் வருவாங்க, நம்ம இவங்க வரப்போறதில்ல, இவங்களும் வரலாம், இவங்க இல்லாட்டி வேற யார் யார் வரலாம் அப்படின்றது மாதிரி ஒரு ரூமர் போயிட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, roman Reigns டீமுக்கு யார் யார் வரலான்ற மாதிரி ஒரு அஞ்சு பேர் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒன்று யார் யாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த அஞ்சு பேர் யார் யாருன்னு கேட்டிங்கன்னா, பிரான் ஸ்ட்ரோமன், seth Rollins, R Truth, ஜில்லா ஃபேட்டோ. ஜில்லா ஃபேட்டோ இன்னும் டபிள்யூ டபிள்யூக்குள்ளே வரல, ஆனால் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கடைசியாக Cody Rhodes. இந்த அஞ்சு பேர் வர வாய்ப்பு இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா seth Rollins இங்கே வந்துட்டாருன்னா அங்கே கண்டிப்பாக பிரான்சன் ரீடு வருவார். அப்படி இல்லைன்னா இங்கே வந்து Cody Rhodes வந்தால் அங்கே யார் வருவான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ராக் வருவார் அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய ரூமர் போயிட்டு இருக்கு. இந்த ரூமர் இன்னும் முடிவாகல. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னும் வந்து சர்வீஸ் சீரிஸ்க்கு கொஞ்சம் நாட்கள் இருக்குது. அந்த நாளை வந்து இந்த ரூமரை வந்து இப்போ அதிகப்படுத்திக்கிட்டே வராங்க. எதுவுமே இன்னும் கன்ஃபார்ம் பண்ண முடியல. சர்வீஸ் சீரியஸ் நெருக்கத்தில் தான் கன்ஃபார்ம் பண்ணப்படும், லாஸ்ட் வீக் கிட்ட தான் கன்ஃபார்ம் செய்யப்படும். அதனால இப்போ செத் ரோலின்ஸும் பிரான்சன் ரீடும் கன்ஃபார்ம் செய்யப்பட்டதா நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.